நம்ம இன்னைக்கு நிறைய அல்லாஹ்வுடைய தேர்வுக்கு தகுதியாக இழக்கிறோம். அவன் தேர்வுக்கு நாம தகுதியாகணும். உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு தேர்வுலையும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்னவெல்லாம் பண்ண முடியுங்கிற முன்னேற்பாடுகளை செய்யறோம். நம்ம பிள்ளைங்க இன்றைக்கு பாஸ் ஆகணும், அந்த தேர்வுல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக துவா செய்யறோம், முன்னேற்பாடு செய்யறோம், பயிற்சி கொடுக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தேர்வுல நாம ஜெயிக்கணுங்கிறதுக்கு எந்த ஏற்பாடும் செய்யறது இல்லை. அவன் நம்மை தேர்வு செய்வான், உயர்ந்த தன்மைகளை கொண்டு தேர்வு செய்கிறான். அவன் பக்கமே எல்லா விஷயத்திலையும் நான் மீள வேண்டும் என்றால் நம்மள்ட்ட உயர்ந்த தன்மைகள் பிரதிபலிக்கணும். நமக்கு என்று சில தன்மைகள் இருக்குது. கோவப்படுறோம், வேகப்படுறோம், பொறாமப்படுறோம், அவரை பிடிக்கல இவரை பிடிக்கல, கூட இருக்கிறவர்களே சந்தேகப்படுறோம், ஒன்னாவே இருக்கிறோம், அவங்க பேர்ல சந்தேகம் வருது. இதெல்லாம் உயர்ந்த சிஃபத்தே இல்லை. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறோமா, ஹயாத் வரைக்கும் இல்லை, சொர்க்கத்திலே ஒன்னா இருக்கிறோம். இன்றைக்கு ரொம்ப பலகீனம் நம்முடைய சிஃபத்துக்களிலே, உயர்ந்த தன்மைகளிலே நாம ரொம்ப ரொம்ப கால சூழலால் மாறிக்கொண்டே வருகிறோம்.